கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். நெகேமியா எட்டாம் அதிகாரம் வசனம் பத்து. ஏனெனில் ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை. நெகேமியா எட்டாம் அதிகாரம் வசனம் பத்து. The joy that the Lord gives you will make you strong. Nehemiah chapter eight verse ten. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எஸ்ரா தேவனுடைய வார்த்தையை வாசித்து விளக்கப்படுத்தின போது அதை கேட்ட இஸ்ரவேல் ஜனங்களின் இருதயங்கள் குத்தப்பட்டு அழுதார்கள். அப்பொழுதுதான் இந்த வசனம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன். கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சி எப்பொழுது நமக்கு வரும்? உலக பிரகாரமான மகிழ்ச்சி என்பது நாம் பெற்றிருக்கும் பொருள்களின் மூலமாகவும் சுய விருப்பம் நிறைவேறும் பொழுதும் வரும். அது சிறிது காலம் மட்டுமே நிலைத்திருக்கும். ஆனால் கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சி என்பது என்ன? கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சி என்பது ஒரு உன்னதமான காரியமாகும். அது என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். தேவனுடைய ஜனங்களுக்கு அது மிகுந்த பலனை கொடுக்கிறதாக இருக்கும். கர்த்தருக்குள் சந்தோஷமாக வாழும்படியான வாழ்க்கையை தவிர இந்த உலகத்தில் மகிழ்ச்சியான காரியம் என்பது வேறு எதுவும் கிடையாது. மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். இன்றைக்கு அநேக மக்கள் மெய்யான சந்தோஷத்தை கர்த்தருக்குள் தேடாமல் கர்த்தரை விட்டு வெளியே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் ஆவிக்குரிய பலனை இழந்தவர்களாக சோர்வுறுகிறார்கள். அதனால் அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்தினரும் பாதிக்கப்படுகிறார்கள். அன்பானவர்களே, நீங்கள் எவ்விதமான மகிழ்ச்சியை தேடுகிறீர்கள்? உலக பிரகாரமான மகிழ்ச்சியையா அல்லது கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சியையா? ஆராய்ந்து பாருங்கள். ஜெபம். பரலோக பிதாவே, உம்மை விட்டு நாங்கள் விலகி சென்ற நாட்கள் ஏராளம். அதனால் நாங்கள் எங்கள் மகிழ்ச்சியையும் இழந்திருக்கின்றோம். இன்றிலிருந்து உலக சந்தோஷத்தை நாடாமல் மெய்யான சந்தோஷத்தை உம்மிடத்தில் கண்டடைய கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.